சிரிப்பு சிரிப்பு, இதன் சிறப்பை சீர்தூக்கி பார்ப்பதே நமது பொறுப்பு. இதன் சிறப்பை சீர்தூக்கி பார்ப்பதே நமது பொறுப்பு. கருப்பா வெளுப்பா என்பதை எடுத்து காட்டும் கண்ணாடி சிரிப்பு. மனம் கருப்பா வெளுப்பா என்பதை எடுத்து காட்டும் கண்ணாடி சிரிப்பு. இது களையை நீக்கி கவலையை போக்கி மூளைக்கு தரும் சுறுசுறுப்பு. களையை நீக்கி கவலையை போக்கி மூளைக்கு தரும் சுறுசுறுப்பு. துன்ப வாழ்விலும் இன்பம் காணும் விந்தை புரிவது சிரிப்பு. இதை துணையாய் கொள்ளும் மக்கள் முகத்தில் துலங்கிடும் தனி செழிப்பு. இதை பொதுவாக இந்த மாசச்சம்பளம் வாங்குற ஒவ்வொருத்தன் நிலைமையும் 1 இருந்து 20 வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். தேதி 1 இருந்து சம்பள தேதி 1 இருந்து 20 வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். 21 இருந்து 30 வரைக்கும் திண்டாட்டம். 21 இருந்து 30 வரைக்கும் திண்டாட்டம் திண்டாட்டம் திண்டாட்டம். சம்பள தேதி 1 இருந்து 20 வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். பண்ணிய வேலைக்கு பலன் பெறுவது ஒன்னிலே, தேதி ஒன்னிலே. மனுஷன் படாத பாடு படுவது 21இலே, 21இலே. முன்னே பட்ட கடனை தீர்ப்பான் ஒன்னிலே, தேதி ஒன்னிலே. பின்னும் மூன்றாம் பேசு விழுந்தது போல முகம் தோன்றிடும் 21இலே. 1 இருந்து 20 வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். தென்பழனி திருப்பதிக்கும் ஸ்ரீரங்கம் போவதற்கும் சில்லறையை போட்டு வைப்பார் தேதி ஒன்னிலே. தென்பழனி திருப்பதிக்கும் ஸ்ரீரங்கம் போவதற்கும் சில்லறையை போட்டு வைப்பார் தேதி ஒன்னிலே. அன்புடனே போட்டு வைத்த உண்டியல் வாயை கொஞ்சம், அன்புடனே போட்டு வைத்த உண்டியல் வாயை கொஞ்சம் அகலமாக்கி ஆட்டி பாப்பார் 21இலே. ஆமா, தென்பழனி திருப்பதிக்கும் ஸ்ரீரங்கம் போவதற்கும் சில்லறையை போட்டு வைப்பார் தேதி ஒன்னிலே. சினிமா டிராமா காட்சிகளுக்கு டிக்கெட் கிடைக்காதொன்னிலே. தியேட்டர் காலி ஆள் இருக்காது தேதி 21இலே. சிகரெட் பீடி வெற்றில பாக்கு விற்பனை அதிகம் ஒன்னிலே. தெருவில் எறிந்த துண்டு பீடிக்கு கிராக்கி வந்திடும் 21இலே. 1 இருந்து 20 வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம்.
சிரிப்பு சிரிப்பு, இதன் சிறப்பை சீர்தூக்கி பார்ப்பதே நமது பொறுப்பு. இதன் சிறப்பை சீர்தூக்கி பார்ப்பதே நமது பொறுப்பு. கருப்பா வெளுப்பா என்பதை எடுத்து காட்டும் கண்ணாடி சிரிப்பு. மனம் கருப்பா வெளுப்பா என்பதை எடுத்து காட்டும் கண்ணாடி சிரிப்பு. இது களையை நீக்கி கவலையை போக்கி மூளைக்கு தரும் சுறுசுறுப்பு. களையை நீக்கி கவலையை போக்கி மூளைக்கு தரும் சுறுசுறுப்பு.